Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ரோமர் 12:2. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷந்தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பிறந்த நாள் முதல் தேவன் நமக்கு நன்மைகளை செய்து வருகிறார். ஆனால் நமக்கு வருகிற உபத்திரவங்களை பார்த்து சில நேரங்களில் தேவன் என்னை கைவிட்டார் என்று நம்முடைய செயல்களிலும் வார்த்தைகளிலும் தெரிவிக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் இப்படி செய்யாமல் தேவன் செய்த நன்மைகளை பகுத்தறிய வேண்டும். யோபு என்பவருக்கு எவ்வளவு சோதனைகள் வந்ததென்று நம் எல்லாருக்கும் தெரியும். தனக்கு இருந்த யாவையும் இழந்த நிலைமையில் இருக்கும்போது யோபுவின் மனைவி அவனை பார்த்து, நீ இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. பார்த்தீர்களா, யோபு தேவனை எவ்வளவு நம்புகிறார் என்று. இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியுங்கள். அப்பொழுது தேவனுடைய சித்தம் போல் உங்களை வழிநடத்தி உங்களை மறுரூபமாக்குவார். ஆமேன்.